மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் வருஷம் பிறந்தநாள் தம்பிக்கு கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து கேக் வெட்டினா அக்கா எல்லாம் வந்துருக்காங்க ஊர்லேருந்து. எல்லாருக்கூடையும் சேர்ந்து கேக் வெட்டணும்னு ஆசைப்பட்டோம் தம்பி. அதனால் நாங்கள் இன்றைக்கி கேக் இங்கே செலிப்ரேட் பண்ண போகிறோம் அவனுக்கு பர்த்டே. ஓகேவாடா?
Wish happy birthday.
happy birthday சொல்லுங்க.
வெட்டி முதல்ல அம்மாவுக்கு ஏதாவது கொடு.
வெடி வெடிங்க.
அம்மா வாங்க.
அம்மா
வாங்க, வாங்க, அவனை ஆசீர்வாதம்.
அம்மா வாங்க.
சும்மா கொஞ்சமா கொடு.
அம்மா கையில் இப்படி கையில் எடுத்து கொடு போதும். முதல்ல கையில் கொடு. அது ரெண்டாவது வெட்டிக்கலாம்.
இந்த கழுத்து தான் அவனுக்கு இது
வா அம்மாட்ட கொடு. வா.
அம்மா ஊட்டி விடுங்க, எனக்கு ஆசீர்வாதம். Congratulation, happy birthday.
Thanks சொல்லு. என்ன
நீ எடு சார்.
நீ சாப்பிடுங்க.
நீங்க வாடா. இதுலயே கொடு, இதுலயே கொடு எல்லாருக்கும். இந்த இன்னும் கொஞ்சம்.
கீழே போச்சுல, பீஸ் வாங்கி
கொடுங்க.
வாழ்த்துக்கள் தம்பி.
தரேனே.
நீங்களாம் கொடுக்கணும்ல.
ஃபஸ்ட் வாங்கிக்கிறோம்.
இதுதான் இங்கே வருது. எங்கள் வீட்டில் கூட பண்ணாமல் எதுக்கு வரேன்? ஓகேவா? நீங்கள் சும்மா கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆசை சரியா? ஓகே, அதை பிக்சர் கொண்டா.
ஏய்
எல்லாத்துக்கும் வெட்டி கொடு. பிஸ்கெட்டை கொடுங்க.
இது கொஞ்சம் இது கொஞ்சம் கொடுத்துட்டு இந்தா குடிக்கிறது கொஞ்சம் கொடு.
குட்டீஸ் எல்லாம்
போடா, அங்கே போடா. வாயில இந்த கையை
இங்கே நீங்கள் நீங்கள் இல்லை
அவங்க பசங்களுக்கு அவனுக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று கொடு.
கையை.
இந்தாங்க.
வாங்கிக்கோ.
உன் பேர் என்ன? உன் பேர் என்னம்மா சொல்லு.
நன்றி.
வா மாப்பிள்ள.
இளவட்டமா?
சரி, இன்னும் லாக் பண்ணிட்டீல்ல.
வேறு எதுவும் புதுசாக வந்துருக்காங்களா இப்போ இதுக்குள்ள? அப்படியா? ஆ
அவங்க அம்மா
அப்படியா?
எப்படிங்க எப்படி? ஏன் அப்படியே வீடியோ எடுங்க.
வாங்கி வாழ வாங்கி. ஏ பாப்பா தூக்கிட்டு வா. வாங்கம்மா.
நன்றி தம்பி. இந்த மழலையின் தங்கை நான் காவலனும் கவிதை சொன்னேன் பற்றி அந்த கருணை தேங்க்யூப்பா.
நடங்க, இல்லையா? ஏ
அந்த கருணைக்கு நான் பரிசு.
கொடு, இங்கே வா, எல்லாம் கொடு. எங்கள் ஒப்ப அவன் கூட சேர்ந்து குடுறா. நான் எடுத்துட்டியா?
வீடியோ எடுத்தா நான் இருப்பேன்.
வாங்கிட்டு கிளம்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரத்தில் முதுகில் தான் இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பிறந்த நாள். அவனுக்கு செலிப்ரேட் பண்ணதுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருந்தோம். இன்றைக்கி என்னால் முடிஞ்சு நான் பண்ணியிருக்கேன். அடுத்து யார் யார் உங்களால் முடிஞ்சு எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம எட்டையாபுரம் முதுகில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணிக்கலாம். இங்கே பார்த்து பத்து தொண்ணூறு பேர் இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள் மக்களே. Bye bye, tata.